குலசாமி எப்படி பேசும்? குலசாமி வந்து ஏதோ மனுஷனுக்கு மனுஷன் நீங்களும் நானும் பேசுகிற மாதிரியெல்லாம் பேசிடாதுங்க. தெய்வம் ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு விதமாக அதை தெரியப்படுத்தி நம்மளை முன்கூட்டியே நம்மளை எச்சரிக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கிறணும். இப்போ எங்கே என்ன பிழை நடக்கும் அப்படின்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தெய்வம் சொல்ல வந்ததை சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. யாருக்கிட்ட சொல்லுதோ இல்லையோ அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்கிட்ட கண்டிப்பாக சொல்லிடும், எப்பா இது அது இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்குப்பா, இது அது இப்படி நடக்க போகுதுப்பா, நீ அதை சுதாரிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி. குலதெய்வங்கிறது அதாங்க செய்யும். இப்போ எதுக்கு குலதெய்வத்தில் குலதெய்வ எல்லையில் சாமியாடிகள் இருக்காங்க அப்படின்னா, அந்த குலதெய்வம் இட்ட கட்டளையை நிறைவேற்றணும். அந்த சாமியாடிகளை மக்கள் பயன்பெற்றுக்கிறணும். இப்போ சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த ஆச்சார விபூதி காத்து நிற்கும். அவங்க சொல்கிற அருள்வாக்கு உண்மையான அருள்வாக்கு முழுமையாக அவங்கள சரியான ஒரு பாதைக்கு எடுத்து செல்லும், தவறான ஒரு நிகழ்வுகள்லேருந்து காத்து நிற்கும். இப்போ குலதெய்வம் எப்படி பேசும், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு உண்மையான நிகழ்வு குலதெய்வம் சொல்லுது, பேசுது, அதை தெரியப்படுத்துது. ஆனால் அதை அவங்க கவனிக்காம விட்டுட்டாங்க. அதனால் ஒரு பெரிய இழப்பாயிடுது. அப்போ அந்த தவறு வேற யாருக்கும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அன்பர்கள்ட்ட நான் இதை ப பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல் விஷயங்க, குலதெய்வம் பேசுறது முதல் விஷயம் கனவுல. கனவுல அப்படின்னா யாருக்கிட்ட பேசும்? இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட பேசுது அப்படின்னா நான் சுத்தமாக இருக்கணும். என்கிட்ட பேசுது அப்படின்னா நான் உள்ளன்போட தெய்வ பக்தியாக நான் இருந்தால் தான் சாமி என்கிட்ட பேசும். அப்படி யாரும் இல்லை அப்படின்னா சாமி என்கிட்ட பேசாது. யாரெல்லாம் வந்து உள்ளத்தாலையும் உடலாலையும் சுத்தமாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துட்டையும் பேசும், எல்லாத்துட்டையும் பேசும். ஒரு சில பேர்ட்டெல்லாம் பேசவே பேசாது எப்படி இருந்தாலும். ஏன்னா அவங்க ஒரு சில பழி பாவ செயல்களில் அவங்க ஈடுபட்டு ஒரு சில கர்மாக்களை அவங்க சுமந்து நின்னாங்க அப்படின்னா அவங்ககிட்டலாம் சாமி பேசாது. அவங்க எப்படி இருந்தாலும் பேசாது. சரிங்க, எப்படி பேசும்? கனவு. கனவு பேசுது அப்படின்னா, இப்போ அந்த அன்றைய காலங்கள்லாம் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல இருப்பாங்க. ஏப்பா இது மாதிரி எப்பா நம்ம சாமி நம்மக்கிட்ட இப்படி பேசியிருக்கப்பா, இது என்னென்னு பார்த்து சரி பண்ணிப்பான்னு சொல்லுவாங்க. சாமி சொல்கிறது மாதிரி கேட்டு அதை அவங்க செயல்படுத்துவாங்க. இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? இது என்ன, இவர் என்ன இப்படி, அதை எப்படி செய்யறது, இவர் என்ன சொல்றது, இவர்கிட்ட பேசுமா, நம்மகிட்ட ஏன் பேசலை, அதெல்லாம் பொய், அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து போயிடுவாங்க. அதனால் பாதிப்பு.
ஏங்க, தவறான கருத்துனா சரி, உண்மையான ஒரு சில ஒரு சில விஷயங்களை நாம் இப்படி புறக்கணிச்சோம்னா பாதிப்பு யாருக்கு? நமக்கு தானே. அப்போ இப்போ நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வருது, என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது, அப்போ நான் வந்து என்னைய தேடி வர்றாங்க, அப்போ வந்து அவங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா அவங்கள காத்து நின்றோம். என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது, நான் அவங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் அவங்க சரியாக கேட்க மாட்றாங்க, செய்ய மாட்றாங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்பை அவங்க அடைஞ்சு தான் ஆகணும். சரிங்க, பேசுறது எப்படி எப்படிலாம் பேசணும்னு சொல்லிடுறேன். முதல்ல கனவுகள் காட்டி கொடுக்கும், சாமி ஆடிகளுக்கு காட்டி கொடுக்கும். யாரெல்லாம் உண்மையும் நேர்மையும் சத்தியமுமா சுத்தபத்தமாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கனவுகள்லாம் காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் தெரியுமா? ஒரு பெரிய இழப்பு ஏற்பட போகுது அப்படின்னா அந்த இழப்புக்கு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை காட்டி கொடுக்கும். எப்படி எப்படி சொல்றது? ஒரு உயிரே போக போகுதுன்னு வைங்களேன், அந்த உயிர் போக போகிறதுக்கு சம்பந்தமாக ஒரு விளக்கு அமர்றது, ஒரு விளக்கு கீழே விழுகிறது, ஒரு மணி உடையிறது, ஒரு பெரிய பள்ளம் தோண்டி நிற்கிறது, பள்ளத்தில் உள்ள விழுகிறது, பள்ளத்துக்குள்ளே இருக்கிறது, விறகு கட்ட தீ சுற்றி தீ பிடிக்கிறது, இது போன்ற நிகழ்வுகளை அழகாக நாசுக்காக காட்டி கொடுக்கும். ஆனால் அதை வச்சு நாம் புரிஞ்சுக்கிறணும். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா தடங்கள். எப்படின்னா ஒரு சில தடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு யார் அங்கே பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சில தடங்கள் கொடுக்கும். உடலில் கொடுக்கும், உடம்புல ஏதாவது காயம் ஏற்படும், உள்ளத்தில் காயம், அதாவது உள்ளத்தில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு வரும், ஒரு சில சண்டைகள் வரும். எப்படி சொல்கிறது அப்படின்னா ஏதாவது ஒரு முன்னக்கூடிய அந்த உயிருக்கு ஆபத்தாக போகுதுன்னா அது மாதிரியான ஒரு இதை காட்டி கொடுத்துரும், அந்த உடல்லையே காட்டி கொடுத்துரும். அப்பயே சுதாரிச்சுக்கிறணும். அப்படித்தாங்க குலதெய்வம் காட்டி கொடுக்கும். ஏங்க, தெய்வ சக்திங்கிறது நம்மளை அப்படித்தான் நம்மளை முடிஞ்சளவு பாதுகாக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்காம நாம நம்ம போக்கில் நாம போனோம் அப்படின்னா நம்ம குலசாமி எந்த ஒரு குற்றம் சொல்லியெல்லாம் பயன் இல்லை. சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா அசரீத வாக்கு. அசரீத வாக்கு எப்படி அப்படின்னா, யாராவது ஒரு ஆள் எப்பா இது மாதிரி கொஞ்சம் கவனமாறப்பா அப்படின்னு சொல்கிற அசரீத வாக்கு. இல்லைன்னா இன்னொருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க இப்படியா அது நடந்திருக்கா, இதை செய்யுங்க அது சரியாயிடும், இந்தாங்க ஒரு எலுமிச்சங்கனியை எடுங்க சுத்துங்க அது சரியாயிடும், இந்தாங்க இந்த ஆலயம் போயிட்டு வாங்க, இந்தாங்க உங்க குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்தாங்க ஒரு வேண்டுதலை போடுங்கன்னு யாராவது ஒரு ஆள் சாமி போல சொல்லுவாங்க. அதை கேட்குறோம், அதை கேட்கணும். அதையும் கேட்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாம் அது அதற்குரிய அந்த இழப்பை நாம் சந்திச்சு தான் ஆகணும். இது எல்லாமே நமக்கு நமக்கு தெரியக்கூடிய நம்ம குலதெய்வம் பேசக்கூடிய விஷயங்கள். சரிங்க, இது இல்லாமல் அந்த கோவில் சார்ந்து அந்த குலதெய்வங்கள் சார்ந்து ஒரு சில ஒரு கோபமான ஒரு குறிகளை காட்டி கொடுக்கும், ஒரு தடங்கள் ஏதாவது ஒன்று கோவில் சார்ந்தே காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில ஒரு சில பேருக்கு இது போன்ற இழப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த கோவில்லையே அது போன்ற ஒரு சில அபரீத, எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில தடங்களை, ஒரு சில குறைபாடுகளை, ஒரு சில ஒரு சில கோபமான ஒரு சில செயல்பாடுகள்லாம் காட்டி கொடுக்கும். அதை வச்சு புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயந்தாங்க, அன்றைய காலங்கள்லாம் குலசாமி இருக்குது அப்படின்னா அந்த குலசாமி சொன்ன அந்த போக்கில், அந்த உணர்வில், அந்த குலதெய்வம் சொல்லி கொடுத்த அந்த வழிமுறையை சரியாக அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வழி நடத்தினாங்க. அதனால தான் தெய்வம் எல்லாத்துக்கும் நின்று பேசிச்சு. ஒரு உடம்புல ஒரு நோயே வந்தாலும் அவங்க அந்த சாமி கண்ணில் காட்டுற அந்த ஒரு சில வைத்திய முறைகளை அவங்க கடைப்பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நோய் தானாக சரியாயிடும். அது போன்று இப்போ கொஞ்சம் நாம் அந்த அளவு இப்போ இந்த அளவு குலதெய்வம் பேசுகிறத நாம் சரியாக கணிக்க மறந்துடுறோம், நாம் சரியாக புரிஞ்சுக்க மறந்துடுறோம். அதனால் இந்த பதிவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை நாம் குறை சொல்லவே முடியாது. தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் நமக்கு அதை நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்தும். நாம் எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவைக்கு தெரியப்படு முடிஞ்சளவு தெரியப்படுத்தும், கடைசி வரைக்கும் கூட தெரியப்படுத்தும். நாளைக்கு ஒரு இழப்பு ஏற்படுதுன்னா அதுக்கு முத நாள் வரைய தெரியப்படுத்துங்க. முடிஞ்சளவு முயற்சி பண்ணுங்க. குலதெய்வங்கிறது நம்மளை காக்கத்தான், கும்புகளை காக்கத்தான், கும்பு விருத்தியாக்கத்தான் முடிஞ்சளவு அரும்பாடு விடும். ஆனால் அதெல்லாம் நம்ம தட்டி விட்டு நாம் கடைசியில் இழந்ததுக்கு அப்புறம் குலசாமியெல்லாம் நம்ம குறை சொல்லவே முடியாதுங்க, குறை சொல்லவே முடியாது. அதனால் அன்பர்கள் உங்களுக்கு சொல்கிறேன், இது போன்று ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுதா, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு புரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு சில தெய்வ ஆற்றல் புரிந்த ஒரு சில நபர்கள் உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருப்பாங்க, யாராவது இருப்பாங்க, யாராவது ஒரு சாமியாடி கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் அழைச்சு, இல்லைன்னா உங்கள் குலசாமிக்குள்ளேயே ஒரு சாமியாடி கூட இருப்பார். அவருக்கு விருப்பு வெறுப்பு பார்க்காம அவர் சொந்த பந்தத்துங்கிறத மீறி தெய்வத்தை சுமக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் அவரை மதித்து நீங்கள் அழைச்சி, இது மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி அவருக்கு அங்கே சொல்லி கொடுத்துருக்கோங்க, சாமி காட்டி கொடுத்துருக்கோம். ஆமாப்பா இதை இப்படி செய்யப்பானா கண்ணை மூடிக்கிட்டு அதை செஞ்சிடணும், அப்போ தான் அது சரி பண்ணி கொடுக்கும். அதனால் குலதெய்வம் பேசுகிறத முடிஞ்சளவு புரிஞ்சுக்கிறணும்னு சொல்ல வரேன். ஏன்னா ஒரு இழப்பு வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் அதை திரும்பி மீட்டெடுக்க முடியாது. நம்ம கண்ணீரும் கவலைகளும் தான் மிஞ்சம். சாமியாடிகள் இருக்காங்கன்னா சாமியாடிகள் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஆயிரம் பேர்த்தில் என்னங்க இந்த காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக ஆடுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ போலி ஆடுறாங்கன்னா, போலி ஆடுறவங்கள விட்டுருங்க, உண்மையை ஆடுறவங்க உங்கள் மனசாட்சிக்கு தெரியும்ல. நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, பத்து பேர் ஆடுறாங்க, உங்கள் எதிரி ஆடுறாரு, ஆனால் அவர் மேலே உண்மையான சாமி வருது, அதை உங்கள் மனசு நம்புது. அப்போ அந்த எதிரியாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசுங்களேன். இது மாதிரிப்பா நன்மை பயக்க போகிறது நம்ம தாங்க, நாம தாங்க இறங்கி போகணும், நாம தாங்க பேசணும். ஆள் யாருன்னு பார்க்கக்கூடாது, அவங்க மேலே இருக்கிற உண்மையான சக்தி இருக்கான்னு பார்க்கணும். அந்த சக்திக்கு மரியாதை கொடுத்து நாம் கேட்டு அதற்குரிய மரியாதையை செய்யணும்.
அதனால் அன்பர்கள்ட்ட இந்த பதிவின் மூலியமாக சொல்கிறேன், முடிஞ்சளவு உங்கள் குலதெய்வம் உங்ககிட்ட பேசுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்படி பேசலை, குலதெய்வமே பேச மாட்டேதுங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. குலதெய்வம் பேசாமல் இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டே விஷயந்தான். ஒன்று பழி பாவ செயல் கர்மாவை சுமந்து நிற்கிறது, இன்னொன்று சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர எல்லாத்துட்டையும் பேசும், எல்லாத்துட்டையும் பேசும். அதனால் இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட மறுபடியும் சொல்ல ஆசைப்படுறேன், கனவுகள் மூலியமாக, அசரீத வாக்குகள் மூலியமாக, நமக்கு ஏற்படும் தடைகள் மூலியமாக, கோவிலில் ஏற்படும் ஒரு சில அசம்பாவிதம் மூலியமாக, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சில சண்டை சச்சரவு மூலியமாக, சாமியாடிகள் சொல்லும் ஒரு சில அருள்வாக்கு மூலியமாக, ஏதாவது ஒரு வழியில் நம்ம சாமி நம்மகிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நல்லா ஒரு இழப்பு நடந்ததுக்கப்புறம் அதை நல்லா நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிபடும். ஆமாப்பா, இவர் இவர் இழப்புனா இவருக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு, திடீர்னு கீழே விழுந்துட்டாரு, திடீர்னு உடம்புல ரத்த காயம் ஏற்பட்டுச்சு, திடீர்னு ஒரு சில சண்டைகள் வந்துச்சு, திடீர்னு இதெல்லாம் நீங்கள் அப்படியே உட்காந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா எல்லாம் தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது இன்னொரு பக்கம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இது ஏன் நம்மளை காற்று கொடுக்கல, தெய்வம் ஏன் காற்று கொடுக்கலன்னு யோசிச்சிங்கன்னா, ஆமாம் இவங்க இதை சொன்னாங்க, நமக்கு கனவுல இப்படி தெரிஞ்சு அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு பிடிபடும். அதெல்லாம் நீங்கள் அடுத்து நீங்கள் இது போன்ற தவறுகள் உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். குலதெய்வம் பேசுகிறத தயவு செய்து நாம் அதை புரிஞ்சு அதுபடி நாம் செயல்படணும். நாம் வந்து பெரிய பெரிய தவறெல்லாம் செய்ய யா ஆள் பா எப்படி சொல்றதுன்னா, குலதெய்வத்து மேலே நம்பிக்கை வைக்காமல் வேற யாரையோ போய் பார்க்குறது அது மாதிரிலாம் இல்லை. ஆனால் குலதெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு, அந்த குலதெய்வ கும்பல நம்பிக்கை வச்சு, உண்மையாக வர்ற சாமியாடிக்க மேலே நம்பிக்கை வச்சு, சாமி நமக்கு கண்ணில் காட்டுனதை நீங்கள் செயல்படுத்தினாலே போதும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, தீராத நோயை கூட ஒரு அருகம்புல் தீர்த்து கொடுத்துரும்பாங்க. ஒரு அருகம்புல், ஒரு மிளகு, ஒரு உப்பு, ஒரு மிளகா வத்த, ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு திஷ்டி பூசணி, இப்படி எண்ணற்ற பொருள், எண்ணற்ற விஷயம் இருக்கு. சாமிக்கு நமக்கு தான் அது பெருசாக தெரியும். தெய்வத்துக்கு ஒரு சின்ன ஒரு சூடத்தில் அதை சரி பண்ணி விட்டுரும். ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விபூதியில சரி பண்ணி விட்டுரும். அதனால் அதை நாம் மலை போல் அதை புரிஞ்சு அதை நம்பி அதை நாம் அதுபடி நாம் நடக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.